திருமூலர் ஐநூற்றி அறுபத்தி அஞ்சாவது பாட்டில் என்ன ஒரு நல்ல மேட்டர் சொல்கிறேன்னா, அது பிராணாயாமத்தை பற்றி. என்ன பிராணாயாமம், என்னையா என்ன பிராணாயாமம், பிராணாயாமம் பிராணாயாமம் பிராணாயாமம், என்ன பிராணாயாமம், பிராணம் போகுது உருப்படிய உருப்பு சொல்லி தொலைங்க அப்படின்னு நம்மகிட்ட அதை கடை நம்ம இந்த பாடத்தை காமிச்சிடலாம். புரியுதா? என்னென்னா, ஆரியன் நல்ல நல்ல குதிரை இரண்டு இல்லை, ரெண்டு ரெண்டு குதிரை இருக்காங்க. இந்த ரெண்டு குதிரை என்ன தெரியுமா? இது இடதுகலை, இது பிங்கலை, இடகலை பிங்கலை, பிங்கலை மூச்சை இழுத்து இப்படி விடணும், இப்படி இழுத்து இப்படி விடணும். இப்படி இருந்தால் பிறகு அந்த அருமையை உணர்வார். அறி தெரியல, எவனுமே செய்ய மாட்டான். மூக்கை பிடிச்சி மூக்கை துடைக்கிறான், சளியை சிந்துறான், மூக்கை கிள்றான், திருவுறான், என்னென்ன பண்ணுறான். ஆனால் மூச்சு வழியை காற்று இழுத்து வர்றதை ஒழுங்காக அறிய மாட்டானே. கூரியநாதன் குருவின் அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே. வாரி பிடிக்க என்ன ஆகும்? வசப்படும். என்ன வசப்படும்? என்ன வசப்படும்? மனது வசப்படும். மனது வசப்படும். எப்படி சொல்ல? ஆரியன் மேலான இங்கே மனம், மனமாகிய பெரியவன் மிகவும் நல்லவன், மனசு ரொம்ப நல்லதுதான். அவனும் இரண்டு குதிரை இருக்கு அவன்கிட்ட, விளைந்து கொண்டிருக்க அந்த குதிரையை வீசி பிடிக்க பிறகு அந்த மூச்சு பிடிச்சி பயிற்சி பண்ணக்கூடிய திறமை த தகுதி உண்மை யாருக்கு தெரிய மாட்டேங்குது. கயிற்றை வீசி பிடித்து நிறுத்தும் வழி பலருக்கு தெரியவில்லை. மூக்கணாங்கயிறை பிடிச்சி இருக்குன்னு தெரியல. கூர்த்த நுண்ணறிவுடைய ஆசான் துணை கொண்டு ஒரு நல்ல ஒரு அதி தலைவனுடைய காலில் போய் விழுந்து பணிஞ்சு அவர்கிட்ட குருவிட்ட இருந்து அந்த இதை கற்றுக்கிட்டான், எதை பிராணாயாமத்தை கற்றுக்கிட்டான். அதனை இழுத்து நிறுத்தி வசப்படுத்த முடியும். பிறகுனா உபாயம், இந்த மெத்தடு மெத்தடு கூறி எண்ணிய வாரி வாரி இழுத்து குதிரை இரண்டுன்றது இரண்டு மூக்கு துவாரங்களை தான் சொல்கிறார். வெளிவரும் காற்றை வீசி பிடித்தல் என்றது மூச்சை உள்ளே இழுத்து நிறுத்தி பின் வெளியேறுதல், உள்ளே இழுத்து நிப்பாட்டி வெளியேறுதல் பிராணாயாமம். இப்படி இழுத்து விடணும், இப்படி இழுத்து விடணும், அதுக்கு ஒரு கவுண்ட் இருக்குது. ஒரு மடங்கு இழுத்து நாலு மடங்கு இழுத்து ரெண்டு மடங்காக வெளியிடணும். இங்கிட்டு ஒரு மடங்கு இழுத்து நாலு மடங்கு இழுத்து ரெண்டு மடங்காக வெளியிடணும். இந்த உள்ளிழுத்தல் பூரகம், உள்ளிழுத்து பூரகம், உள்ள நிப்பாட்டுறது கும்பகம், கும்பாபிஷேகம் நடத்துறாங்க, கும்பகம் உள்ள அடக்கி வைக்கிறது. அவர் இந்த ரேஷம் வந்து வெளிவிட வெளிவிடக்கூடிய காற்று. இதை ஒழுங்காக செய்து கொண்டு வந்தால் அவர்களுக்கு இறைவன் எல்லா நலங்களும் கொடுத்து மன அமைதியை கொடுத்து எண்ணங்களை சுத்தமாக்கி பரிபூர்ணமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பான் என்பது திருமூலர் சொன்ன அற்புதமான ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை நீங்கள் இந்த பாடல் ஐநூற்றி அறுபத்தி அஞ்சாவது பாட்டை பாருங்கள். திரு திருமந்திர புக்கு வாங்கி அந்த நான் எத்தனாவது பாட்டுங்க எடுத்து படித்து பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையை கடைப்பிடிங்க. உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் கடைப்பிடிக்க சொல்லுங்கள். பிராணாயாமம் செய்யாட்டா மனுஷனே இல்லை, யோகா பண்ணாட்டினாலும் மனுஷன் இல்லை, தியானம் பண்ணாட்டினா மனுஷன் இல்லை. அப்போ ஒன்றுமே இல்லை, எதுக்கு மனுஷன் திங்கிறக்கும் தூங்குறக்குமா? யோசனை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.